ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடன்குடி கருப்பட்டி, கற்கண்டு, புட்டுக்கருப்பட்டி இது எல்லாத்தையும் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஊரில் மக்களே, நம்ம ஊரில் இந்த மாதிரி கருப்பட்டியெல்லாம் உங்கள் ஊர்லலாம் என்ன ரேட்டு, வாங்க முடியுமா அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து கற்கண்டு மக்களே. கற்கண்டுலேயே நம்மளுக்கு மூணு வெரைட்டி இருக்குது. இது வந்து பெரிய கற்கண்டு, நல்லா கோலிக்கா மாதிரி நல்லா உருண்டையாக பெருசாக இருக்கும். இதுவும் அதோடு சேர்ந்தது தான். இது வந்து எங்களுக்கு வந்து ஊரில் சொந்தக்காரங்க ரிலேட்டிவ் இருக்கிறதுனால எங்களுக்கு ஃப்ரீயாகவே எங்கள் அத்தை மாமாலாம் பனை ஏறுறதா, ஏன்னா அவங்க காலத்தோடு அதுக்கப்புறம் முடிஞ்சு அவங்க தான் நம்ம லாஸ்ட்டு தாத்தா பாட்டி பூட்டன் காலத்துக்கு அப்புறம் அவங்க தான். அவங்களுக்கு அப்புறம் இனிமேல் யாரெல்லாம் நம்மளுக்கு கருப்பட்டி தர போகிறாங்களோ, எவ்வளோ கொடுத்து நம்ம விலைக்கு வாங்க போகிறோமோ அது எனக்கு தெரியலை மக்களே. இது வந்து புட்டு கருப்பட்டி, இதுவும் கற்கண்டு தான். கற்கண்டு ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்த மக்களே. வாங்கிட்டு வந்து அப்படியே கவர்லேயே வச்சுட்டேன். சரி அதை பிரித்து ஓப்பன் பண்ணி வைக்கலாமேன்னு தான் நான் ஓப்பன் பண்ணி வச்சேன். இங்கே பாருங்கள், க கருப்பட்டியுமே நீங்கள் க கவரில் போட்டு வச்சிடாதீங்க. எனக்கு வந்து வேலையை பார்த்ததுனால நான் இதை இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தோங்கிறத விஷயத்தையே நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா லைட்டாக அங்கங்கே ஓட்டை அந்த கேப்பு விழும் தெரியுமா, அந்த மாதிரி உழ ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா இப்படி உளுந்தாதான் ஒரிஜினல் கருப்பட்டி. ஏன்னா சுண்ணாம்பு இருக்கிறதுனால கருப்பட்டி நம்ம பேக் பண்ணி வைக்கும்போது அந்த குழிலாம் உளுந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணி வைக்கிங்க அப்படின்னா, கருப்பட்டியை எப்போவுமே ஓப்பன் பண்ணி வைக்கணும் மக்களே. காற்று போகிற மாதிரி தான் வைக்கணும். நான் அதனால் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த மாதிரி பக்கெட்டில் ஒன்று ஒன்றா சேவ் பண்ணிகிட்ருக்கேன். நான் கவர்லேயே போட்டு வச்சது என்னோடய மிஸ்டேக் தான். பட் நான் அதை கவனிக்கவே இல்லை. அதே மாதிரி நீங்கள் ஒரிஜினல் கருப்பட்டியான்னு பார்க்குறதுக்கு வந்து இந்த மாதிரி குழி வச்சு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தண்ணி இருக்கு இல்லையா, தண்ணிக்குள்ளே வந்து ஒரு கொஞ்சமாக கருப்பட்டியை பிச்சு போட்டிங்க அப்படின்னா தண்ணிக்குள்ளே வந்து ஒரு அரை மணி நேரத்துலேயே கரைஞ்சிரும். அந்த அரை மணி நேரத்துலேயே கரைஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து டூப்ளிகேட் கருப்பட்டி. ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் அப்படியே இருந்துச்சுன்னா அது உண்மையிலே ஒரிஜினல் கருப்பட்டி. அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பட்டியை தட்டி பார்த்து வாங்கலாம். தட்டி பார்க்கும்போது அதிகமான சத்தம் வந்துச்சு அப்படின்னா அது டூப்ளிகேட்டு, குறைவான சத்தம் வந்துச்சு அப்படின்னா அது ஒரிஜினல் மக்களே. இது வந்து நேச்சராக ஒரிஜினல் கருப்பட்டி. ஆனால் நம்ம ஊர்லேயே நிறைய அந்த கொஞ்சம் பயணியை வச்சு நிறைய அந்த சீனி பாகெல்லாம் ஊற்றி செய்கிறது நிறையவே இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. சீனி சீனியெல்லாம் நம்ம ரொம்ப சேர்த்தா உடம்புக்கு வியாதின்னு இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்றோம். பட் இதுலேயுமே கலப்படம் கலப்படம் கலப்படம்னு நம்ம வா வாழ்க்கையில் எல்லாமே கலப்படம் ஆகிட்டு, அதனால் பார்த்து யூஸ் பண்ணுங்க மக்களே. அப்படி இல்லைன்னா நீ நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து எதுவுமே இதாகாது. நாட்டு சர்க்கரை நேச்சர் தான், கொஞ்சம் காஸ்ட்லியும் கூட.
புட்டு கருப்பட்டி எதுக்காக வாங்கினேன் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மாதிரி அப்பப்போ பிள்ளைங்களுக்கு ஒன்று ஒன்று எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக. ஏன்னா புட்டு கருப்பட்டி ஸ்டாக் இல்லை, அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அவங்களும் பணம் ஏறி அதிலெல்லாம் செஞ்சால் தான் அவங்களுக்கும் கருப்பட்டி. இது கிடச்சதே பெரிய விஷயம். புட்டு கருப்பட்டி ரொம்ப கிடைக்கல. கற்கண்டு க கற்கண்டும் இதுவும் மட்டும் தான் கிடச்சிச்சு. இது வந்து இது நம்ம கிடச்ச வரைக்கும் நல்லது. நம்மளுக்கு வந்து எல்லாமே நம்மளுக்குன்னு கேட்டால் இல்லை மக்களே. இது வந்து ஒரு கிலோ வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அதை தான் உங்களுக்கு இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஒரு கிலோ ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும். நம்மளுக்கு ஒரு கிலோ தான் கிடச்சிச்சு. அந்த ஒரு கிலோ கிடச்சது ரொம்ப இதுதான். அதுவே நான் அந்த வருஷம் ஃபுல்லுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தைங்களுக்கு மட்டும் தான் மெயினாக நான் யூஸ் பண்ண போகிறேன். குழந்தைங்களுக்கு பாப்பாக்கெலாம் அடுத்து யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். பையனுக்கு அடுத்து அவனுக்கெலாம் அந்த களி அந்த மாதிரிலாம் கிண்டுறதுக்கு கருப்பட்டி களி அந்த மாதிரி கிண்டி கொடுத்தா பிள்ளைங்க நான் விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியும் கூட. அது மட்டும் இல்லாமல் கருப்பட்டி காப்பிக்கு, அதுக்கப்புறம் நிறைய ஸ்நாக்ஸ்லாம், அதாவது ஒரு கருப்பட்டிலே நிறைய குழந்தைங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் ஸ்நாக்ஸ் செ செஞ்சு கொடுக்குறது. எங்கள் வீட்டில் விரும்பி சாப்பிட்ற ஒன்று என்ன தெரியுமா? கருப்பட்டியில் எள்ளு எள்ளை கருப்பட்டியை வச்சு செதுக்கி சாப்பிடுவோம்ல. இப்போ மிக்ஸி இருக்கிற மீதி அரைச்சி அரைச்சி இது பண்ணும்போது அதில் எண்ணெய்லாம் பிரியும் மக்களே, அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போல்லாம் எங்கே அம்மி இருக்குது எல்லார் வீட்லேயும். அதனால் மிக்சியில் போட்டு அடித்து அதுவே நல்லா சாஃப்டாக ஆக்கி அதை சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இது பெரியவங்களுமே விரும்பி நாங்கள் சாப்பிடுவோம். அதனால் மெயினாக அதுக்கு தான் நிறையவே நாங்கள் யூஸ் பண்ணுறது எள்ளு வாங்கி கருப்பட்டி. நான் அந்த மாதிரி இவ்வளோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன் மக்களே. இந்த மாதிரி விரித்து வச்சிடணும். நான் விரிக்க அதை நான் தப்பு பண்ணிட்டேன். அந்த தப்பை நீங்களும் பண்ணக்கூடாதுங்கிறதுனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை வந்து க்ளோஸ் டைப்பில் வச்சிடாதீங்க வச்சிடாதீங்க வச்சிடாதீங்க. இதை வந்து ஓப்பன் பண்ணி வைக்கணும். நிறைய பேர்த்துக்கு இது தெரியாமல் இருக்குது. நான் வந்து எப்போவுமே வந்தோடனே வழக்கமாக எடுத்து வச்சுருவேன் மக்களே. தனித்தனியாக எடுத்து வச்சு விரித்து தான் வைப்பேன். சில வீட்டில் இரும்பு எறும்புலாம் வந்துடும். எறும்பு கண்டிப்பாக வரதான் செய்யும். நீங்கள் சுற்றி அந்த எறும்பு பொடியை சாக்கு பீஸ் போட்டு மேலே ஏதாவது செல்ஃபில் த கை தட்டாத இடத்துல வைங்க. இல்லைன்னா பாய், குட்டி பாய் இருக்கும் இல்லையா, பாயிலே சின்ன சைஸ் பாய் பாய் இருக்குது, அதை விரித்து அதில் ஃபுல்லாக தட்டி ஒரு ஓரமாக அந்த எறும்பு பொடியெல்லாம் சுற்றி போட்டு வைங்க. எறும்பு பொடி வந்து போடுறது வந்து அந்த கருப்பட்டிலெல்லாம் படாத அளவுக்கு பார்த்து கவனமாக போடணும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் பாக்ஸ்லேயே வச்சு ஒரு இந்த க்ளோஸ் மூடி வைக்காமல் லைட் மூடி ஓப்பன் பண்ணி மேலே செல்ஃபில் மேலே கொஞ்சம் தூரம் ஒட்டாத எட்டாத தூரத்துக்கு மேலே வச்சிட்டிங்கன்னா அவ்வளோவா எறும்பு வராது. நான் மேலே ஒரு செல்ஃபில் தான் வச்சேன், அது எறும்பு எனக்கு வராது. ஓப்பன் டைப்பில் தான் வச்சுருக்கேன். அதனால் கவனமாகவே வைக்கலாம். எறும்பு பொடியெலாம் சுற்றி போடுறது வந்து எறும்பு பொடி போடாமல் சாக் பீஸாட்டு அப்படி வட்டம் போட்டு விடுங்க. ஏன்னா எறும்பு பொடி போட்டோன்னா காற்று கீற்று பறந்து அதில் இது விழுந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு சாப்பிடவே முடியாது.
அது பிரச்சனை தான். அதனால் எறும்பு பொடியெலாம் போடுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முக்கால்வாசி சாக் பீஸுக்கு போட்டாலே ஓரளவுக்கு வராது. நீங்கள் உயரத்துலேயே தூக்கி வைங்க. உயரத்தில் வைக்கும்போது அவ்வளோவா வராது மக்களே. நாங்கள் வந்து இப்படி வந்து நம்ம கருப்பட்டியாக யூஸ் பண்ணுற இந்த கருப்பட்டியெல்லாம் பார்க்கும்போது புதுசாக இருக்கும் எல்லாத்துக்குமே. ஏன்னா கருப்பட்டியே கிடைக்கவே மாட்டேங்குது. கிடைச்சாலும் அது டூப்ளிகேட்டாக இருக்குது. எதை வா நம்பி வாங்கலாமாங்கிறது மக்கள் மனசுலேயே ஓட ஆரம்பிச்சிட்டு. உண்மையிலேயே கருப்பட்டி ஓ கருப்பட்டி நாங்களாம் பனை பனையேற்றி கருப்பட்டி செய்கிற இடத்துல, அந்த வாழ்ந்த இடத்துலையே இப்போ அந்த அந்த நேரம் குமிஞ்சு கிடக்கும், திங்கிறதுக்கு ஆள் இருக்காது. இப்போல்லாம் பாருங்கள், அவ்வளோதான் மக்களே.